ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. Welcome to Meena Mithran channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டு சமையலில் என்ன ஸ்பெஷல்னால் சிக்கன் கல்லீரல் கிரேவி தான். இது வந்து சாதம், சப்பாத்தி, தோசை, இட்லி எதுக்கு வேணாலும் சாப்பிட்லாம். எல்லாத்துக்குமே இதோட டேஸ்ட்டு நல்லா அல்டிமேட்டாக தான் இருக்கும். வாங்க அதை இந்த வீடியோவில் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு முதல்ல ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு அதிக எண்ணெய் தேவைப்படாது, ஏன்னா அந்த ஈரலில் இருக்க கொழுப்புலேருந்தே நிறைய எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். ஸோ நம்ம எண்ணெய் கம்மியாக சேர்த்துக்கிட்டால் போதும். எண்ணெய் நல்லா சூடேறட்டும். அதுக்கப்புறம் எண்ணெய் சூடேறினதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, லவங்கம் ஒரு 4, ஒரு 2 ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு, சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும். நான் 2 பெரிய சைஸில் பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு தக்காளி எதுவும் சேர்க்க தேவையில்ல, வெறும் வெங்காயம் மட்டும் இருந்தாலே போதும். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா வதக்கி விட்டுடலாம். கொஞ்சமாக வெங்காயத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா ஒரு கோல்டு கலரில் பொரிஞ்சு வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது. இதுக்கு நிறையவே இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். நான் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஏன்னா அந்த கல்லீரல் ஸ்மெல் வந்து கொஞ்சம் பேடாக தான் இருக்கும். அதனால் அந்த ஸ்மெல் தெரியாமல் இருக்கிறதுக்காக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது நல்லா கலந்து விட்டுறலாம். நான்வெஜ்ஜுக்கு எப்போவுமே இஞ்சி பூண்டு வந்து அதிகமாக சேர்த்தோன்னா அது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அந்த ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். நல்லா வெங்காயம் கோல்டன் கலரில் வதங்கி வரட்டும். நான் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன் ஒரு 2 ஸ்பூன், காரத்துக்கு ஏற்ற மாதிரி. உங்கள் வீட்டில் மிளகாத்தூள் எவ்வளோ ஸ்பைஸியாக இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம இதில் ஃபைனலாக மிளகுத்தூள் வேறு ஆட் பண்ணணும். அதனால் மிளகாத்தூள் வந்து நம்ம கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். நான் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சம் லாஸ்ட்டில் வந்து பத்தலைன்னா நான் செக் பண்ணி பார்த்துட்டு கடைசியாக வேறு கொஞ்சம் சேர்த்துப்பேன். லைட்டாக தண்ணி விட்டு மசாலா அடி பிடிக்காத அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வதக்கிடலாம். நல்லா கொஞ்சம் அந்த மிளகாத்தூள் ஸ்மெல் போகிற அளவுக்கு லைட்டாக வதக்கிடலாம்.
கல்லீரல் நான் ஆல்ரெடி நல்லா மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டு க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அதை வந்து இப்போ இதில் சேர்த்துக்கலாம். நான் கல்லீரல் மண்ணீரல் ரெண்டுமே வாங்கியிருந்தேன். ஸோ நான் ரெண்டையுமே ஆட் பண்ணியிருக்கேன். இது தனித்தனியாகவும் இதே மாதிரி மெத்தடில் செய்யலாம். ஆனால் நான் இது ரெண்டையுமே சேர்த்து தான் செஞ்சுருக்கேன். நல்லா மசாலாலாம் படுற மாதிரி பெரட்டி விட்டுறலாம். இது இப்போ நம்ம விசில் வச்சு தான் எடுக்க போகிறோம். ஸோ இது ரொம்பலாம் வேகணும்னு இல்லை, நல்லா மசாலா ஃபுல்லாக எல்லாத்துலேயும் படுற மாதிரி நம்ம பெரட்டி விட்டாலே போதும். ஒரு 2 நிமிஷம் நல்லா அதிலே வதக்கிட்டு குக்கர் மூடி போட்டு விசில் வச்சிடலாம். ஒரு 5 விசில் மேக்ஸிமம், ஒரு 5 விசில் 4 விசில் விட்டாலே போதுமானது. ஆனால் குழந்தைங்கள்லாம் கொஞ்சம் சாப்பிட்ணும், நல்லா சாஃப்டாக வேகணும்னா நம்ம ஒரு 5 விசில் 6 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 2 செகண்ட் அந்த மசாலா ஊறுறதுக்காக மட்டும் நான் தட்டு போட்டு மூடி வச்சிடுறேன். ஓகே, ஒரு 2 நிமிஷம் நல்லா மசாலாவில் குக் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கலந்து விட்டுட்டு லைட்டாக தண்ணி ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துட்டு நம்ம குக்கரில் மூடி போட்டு மூடி விசில் விட்டுறலாம். எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்தது. இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொஞ்சம் உப்பு காரம்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு மசாலா உப்பெல்லாம் கொஞ்சம் சேர்த்து க்ளோஸ் பண்ணிடுங்க. கரம் மசாலா சேர்க்கணும் அப்படிங்கிறவங்க, அந்த டேஸ்ட் பிடிச்சவங்க கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. நான் இதில் ஆட் பண்ணலை. நான் அந்த பட்டை கிராம்பெல்லாம் போட்டனால நான் அந்த மசாலா பவுடர் போடலை, நான் அதை மட்டும்தான் போட்டு செஞ்சுருக்கேன். நல்லா கலந்து விட்டுருங்க. தண்ணி ஊற்றிட்டு ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு சின்ன கிளாஸில் ஒரு டம்ளர் தண்ணி விட்டால் போதும். அது வெந்து வர்றதுக்கான மட்டும் கொஞ்சம் தண்ணி, கிரேவி பதம் தானே வைக்க போகிறோம், அதனால் வந்து ஒரு சின்ன கிளாஸில் தண்ணி விட்டால் போதும். அவ்வளோதான். ஓகே, இது நம்ம இப்போது மூடி போட்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நான் 6 விசில் விட்டுருந்தேன். என் சின்ன பையன் இருக்கான், குட்டி பையன், அவன் வந்து கொஞ்சம் மென்று சாப்பிட கஷ்டமாக இருக்குங்கிறனால நான் நல்லா மாவு மாவாக வேகணுங்கிறதுக்காக ஒரு 6 விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன்.
ஓகே, நான் 6 விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போது அந்த ஹீட்டெல்லாம் குறைஞ்சி விசிலோட ப்ரெஷர் குறைஞ்சி கொஞ்சம் இதாகட்டும். நம்ம அதுக்குள்ளே அதுக்கு தேவையான மிளகெல்லாம் இடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் 1 டேபிள் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். குழந்தைங்க சாப்பிட்ணுங்கிறனால காரம் நான் ஜாஸ்தி சேர்க்கலை. உங்களுக்கு மிளகோட ஃப்ளேவர் வந்து நிறைய வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். நான் இப்போ 1 டேபிள் ஸ்பூன் மிளகு போட்டு நல்லா இடித்து பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஓகே, நல்லா பவுடர் ஆகிடுச்சு. அதை நம்ம எடுத்து வச்சுப்போம். விசில் ப்ரெஷர் குறைஞ்ச உடனே நம்ம அதை ஓப்பன் பண்ணி எடுத்துகிட்டு இதை அதில் சேர்த்துக்கலாம். ப்ரெஷர் குறைஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஓப்பன் பண்ணி மிளகுத்தூள் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
பார்த்திங்களா, மேலெல்லாம் எண்ணெய் எப்படி பிரிஞ்சு வந்திருக்குன்னு. நம்ம விட்டது கொஞ்சம் ஆயில் தான். நான் இதுக்காக தான் சொன்னேன், ஆல்ரெடி இதுலேயே நிறைய எண்ணெய் பிரிஞ்சு வருங்கிறனால தான் எண்ணெய் கம்மியாக சேர்த்துக்கலான்னு சொன்னேன். தண்ணியும் நம்ம கம்மியாக தான் விட்டோம். ஆனால் எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். அதனால தான் கொஞ்சமாக தண்ணி வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலான்னு சொன்னேன். ஓகே, இது நல்லா ரெடி ஆகிடுச்சு. நல்லா வெந்து வந்துருச்சு. சூப்பராக மாவு மாவாக வெந்து வந்துருச்சு. நான் 6 விசில் விட்டேன். 6 விசிலுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இது இன்னும் கொஞ்சம் லைட்டாக சிம்மில் வச்சிடலாம். அது கொதித்து கொஞ்சம் மேலெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மிளகுத்தூளை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நான் பாதி இப்போ சேர்த்துட்டு ஃபைனலாக லாஸ்ட்டாக கொஞ்சம் இறக்குன உடனே மறுபடியும் மீதியை சேர்த்துப்பேன். அது மாதிரி கொஞ்சம் மிளகுத்தூள் இப்போ சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் வந்து லாஸ்ட்டில் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுடலாம். ஓகே, ஸ்டவ்வை இப்போ வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வர கலந்து கலந்து விட்டுட்டே இருக்கலாம். அது நல்லா கிரேவி பதம் வந்துடும். ஒரு சிலர் வந்து இதில் தேங்காய் அரைச்சி ஊற்றியும் ஒரு குழம்பு பதத்துக்கு வைப்பாங்க. அதுவும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் இப்படி சும்மா நான் இப்படி பண்ணியிருக்கேன் இட்லி தோசைக்காக. சூப்பராக வெந்து வந்துருச்சுங்க. செம்மையாக இருக்குது. வாசனை வேறு லெவலில் இருக்குது. இப்போவே எடுத்து சாப்பிட்லாம் போல் இருக்குது. ஓகே, இது ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. சுட சுட சாதத்து கூடயோ இட்லி தோசை கூடயோ இல்லை சப்பாத்தி கூடயோ எது கூட வேணாலும் இதை சேர்த்து சாப்பிட்லாம். சுவை அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ஓகே, மீண்டும் இன்னொரு சமையல் ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.